அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் சென்ற காணொலியில் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் சொல்லியிருந்தேன். அதற்கு பின்பாக எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனுடைய மிகச்சிறந்த புத்தகங்களை சொல்லியிருந்தோம். இன்னைக்கு 3 தலைமுறையாக எழுதி கொண்டிருக்கக்கூடிய முடிவுறாத தமிழ் தலைமுறைக்கு இலக்கியம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் கவிப்பேரரசு வைரமுத்து அவரோட புத்தகங்களை பார்ப்போம். கவிப்பேரரசு வைரமுத்துவோட புத்தகங்கள்ல என்னோட வாசிப்பு அனுபவத்தில் இந்த புத்தகங்கள் என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். சில புத்தகங்களை கவிதை, கட்டுரை, நாவல், சிறுகதை அப்படிங்கிற எல்லா தளத்திலையும் எழுதியிருக்காரு. இந்த எல்லா தளத்திலையும் என்னட்ட என்ன புத்தகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக நாவல்ல கள்ளிக்காட்டு இதிகாசம். இந்த கள்ளிக்காட்டு இதிகாசம் பேயத்தேவர் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை மையமாக வச்சு எழுதப்பட்ட நாவல் இந்த நாவல். இந்த நாவலோட மைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த நாவல்ல ஒரு அணைக்கட்டு கட்டுவதற்காக ஒரு ஊர் வந்து தன் ஊரை விட்டு புலம்பெயர்ந்து வேறு நிலத்துக்கு போறாங்க. அந்த நிலத்தை விட்டு போக முடியாம என்ன பாடுபடுறாங்க, ஒரு கிராமத்து வாழ்வு மனிதனுக்கு என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய மிகச்சிறந்த புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. இந்த புத்தகம் 2003க்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. வாங்கி வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். அடுத்தபடியாக கருவாச்சி காவியம். அவர் இந்த கருவாச்சி காவியத்தை எழுதிட்டு சொல்லியிருக்காரு, கள்ளிக்காட்டு இதிகாசம் கருவாச்சி காவியம் என்னளவில் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லியிருக்காரு. பேயத்தேவர் அப்படிங்கிற ஒரு ஆணுடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்ட புத்தகமாக கள்ளிக்காட்டு இதிகாசமும், இது வந்து கருவாச்சி அப்படிங்கிற பெண்ணை மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகவும் இருக்கு. இந்த புத்தகம் எனக்கு கள்ளிக்காட்டு இதிகாசத்தை விட இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப விருப்பத்துக்குரியதா இருந்துச்சு. இந்த புத்தகத்துல ஒரு பெண் படும் பாடு, அவள் வாழ்க்கையில எவ்வளவு துயரங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடியதா இருக்கு. அவள் பிரசவத்தை அவளே பார்த்து கொள்கிற காட்சி எழுதியிருப்பாரு. மொழியால் எப்படி வந்து ஒரு பெண்ணுடைய பிரசவத்தை காட்சிப்படுத்தி காட்ட முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. இதை வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கதாபாத்திரம் எந்த மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கு அப்படிங்கிறதையும், இதுல இருந்தும் அவ எப்படி மீண்டு வர்றா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு படம் பிடித்து காட்டும். இதை வாசிச்சு பார்த்தா பெண்களுக்கு ஒரு புதுவிதமான நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய, கஷ்டங்கள் நமக்கு வரக்கூடிய துன்பங்களா ஒரு துன்பங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு மனோநிலையை கொடுக்கக்கூடிய புத்தகமாக இருக்கும். நல்ல கவித்துவமான மொழியில் எழுதியிருக்காரு, வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக கவி பேரரசு வைரமுத்து ஐயாவோட மூன்றாம் உலகப்போர். இந்த புத்தகத்தை நான் கல்லூரி காலங்களில் படித்தேன். இந்த புத்தகம் ஒரு மிகச்சிறந்த அனுபவமாக இருக்கும். இந்த புத்தகம் புவி வெப்பமயமாதலை மையமாக வைத்து பூமியை, நிலத்தை, விவசாயத்தை காக்கக்கூடிய ஒரு விஷயமா, விவசாயத்தை போற்றக்கூடிய, விவசாயியின் நிலைமையை சொல்லக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. இது கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல விதமான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய புத்தகம் இந்த புத்தகம். கவிப்பேரரசு வைரமுத்துவின் தண்ணீர் தேசம். இந்த புத்தகம் கலைவண்ணன், தமிழ் ரோஜா அப்படிங்கிற கதாபாத்திரங்களை, அவர்களோடு கூடான காதலை, நிலத்தை, கடலோடிகளின் வாழ்க்கையை ரொம்ப அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கக்கூடிய புத்தகமா இருக்கு. இந்த புத்தகம் மிகச்சிறந்த காதல் காப்பியம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிகச்சிறந்த காதலை ஊடாக சொல்லியிருப்பாரு. ரொம்ப அழகா இருக்கும், நீங்க வாசிச்சு பாருங்க. நான் நிறைய திருமணமான தம்பதிகளுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி கொடுக்கறது வழக்கம். நல்ல புத்தகம், வாசிச்சு பாருங்க.
ஏற்கனவே கவிப்பேரரசு வைரமுத்து ஐயாவோட 4 நாவலை பார்த்துருந்தோம். இப்போ 4 கட்டுரை தொகுப்பை பார்ப்போம். முதலாவதாக இதுவரை நான் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரை தொகுப்பு கவிப்பேரரசு வைரமுத்து ஐயாவோட இளமை காலத்தை ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. ஒரு மனிதனோட வாழ்க்கை எவ்வளோ அழகா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வாசிச்சு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். எனக்கு எப்பவுமே விருப்பமான புத்தகம் சுயசரிதை தான். ரொம்ப அவங்கவுங்களோட வாழ்க்கையை வாசிச்சு பார்த்தோம்னா அதை அவ்வளோ அழகா எழுதியிருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையை நம்மளும் கொஞ்சம் தூரத்திலிருந்து எட்டி பார்த்தது மாதிரி இருக்கும். அவ்வளோ சிறப்பான ஒரு எழுத்து. இதை வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தபடியாக இது மிகச்சிறந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகம் கவிப்பேரரசு வைரமுத்து ஐயாட்ட நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில்கள் தான் இந்த புத்தகம். இதை வாசிச்சு பாருங்க, ஒரு பாற்கடல் போல நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்த புத்தகம் இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள். இது மிக முக்கியமான புத்தகம். எனக்கு ரொம்ப விருப்பமான புத்தகமாகவும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த புத்தகம் வந்து நம்ம வாழ்க்கையை யாரெல்லாம் சலனப்படுத்தி இந்த குளத்தில் யாரெல்லாம் கல்லெறிஞ்சு நம்மளை அந்த மாதிரியான மாத்துறாங்களோ, நம் வாழ்க்கையில் யாரெல்லாம் தவிர்க்க முடியாத அனுபவத்தை நமக்கு தந்துட்டு போனாங்களோ அவங்க எல்லாத்தையும் நினைவுபடுத்தி அவங்கள எல்லாத்தையும் வந்து கட்டுரைப்படுத்தியிருக்காரு. ரொம்ப அழகான மொழியில எழுதியிருக்காரு. இதுல இருக்க ஒவ்வொரு கட்டுரையும் வாசிச்சு காமிக்கலாம். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு கட்டுரை தொகுப்பு. இதை வாசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு உங்கள் வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை சலனப்படுத்தினார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவு வரும். கண்டிப்பா வாசிச்சு பாருங்க. இந்த புத்தகம் கவி பேரரசு வைரமுத்துவின் தமிழாற்றுப்படை. இந்த புத்தகம் மிகச்சிறந்த புத்தகம். தமிழுக்கு தொண்டாற்றிய ஒரு 24 அறிஞர்களை ஆற்றுப்படுத்தியிருக்காரு. மிகச்சிறந்த புத்தகம். நான் வாசித்து நேசித்த புத்தகங்கள் இது மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த புத்தகத்தை ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அங்காங்கே எழுதப்பட்ட எழுத்தாளர்களை அங்கங்கே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த புத்தகம். தொல்காப்பியர் தொடங்கி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வரைக்கும் ஆற்றுப்படுத்தியிருக்காரு. ஒவ்வொரு கட்டுரையும் மிகச்சிறந்த கட்டுரை. மிகச்சிறந்த அறிஞர்களை அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாசிக்கணும். ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான புத்தகம் இந்த புத்தகம். வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக அண்மையில நான் வந்து இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தியிருந்தேன், பெய்யென பெய்யும் மழை. இது மிகச்சிறந்த கவிதை தொகுப்பு. இதில் இருக்கக்கூடிய பல்வேறு கவிதைகள் என் மனதுக்கு நெருக்கமாக இருந்துச்சு. குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய சொல்லதிகாரம், இது போதும் எனக்கு, மதுரை போன்ற கவிதைகள்லாம் ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த கவிதைகளாக இருந்துச்சு. இந்த கவிதைகளை தனித்தனி காணொலியாகவும் உங்களுக்கு பதிவிட்டு போட்டிருக்கேன். இன்னும் இதுல இருந்து சில கவிதைகளை உங்களுக்கு நான் தனி காணொலியாக பதிவிட்டு போடுறேன். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த கவிதை, வாசிச்சு பாருங்க. இந்த புத்தகத்தை நான் ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன். கவி பேரரசு வைரமுத்துவின் கவிராஜன் கதை. இந்த புத்தகம் என்ன அப்படின்னா பாரதியோட வாழ்க்கையை கவிதையாக தொகுத்து கொடுத்திருக்காரு. மிகச்சிறந்த கவிதைகள் நிறைந்திருக்கு. இந்த முழு கவிதையும் மகாகவி பாரதியின் வாழ்க்கையை ஆதி முதல் அந்த முறை எழுதியிருக்காரு. கவிதையாவே எழுதியிருக்காரு. மிகச்சிறந்த புத்தகம், வாங்கி வாசிச்சு பாருங்க.
அடுத்தபடியாக கொஞ்சம் தேநீர் நிறைய வானம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்புல இருந்து ஏற்கனவே சில கவிதைகள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தேன். குறிப்பாக இலையில் தங்கிய துளிகள் அப்படிங்கிற கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக கவிப்பேரரசு வைரமுத்துவின் தமிழுக்கு நிறமுண்டு அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்திலையும் சில கவிதைகளை உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகப்படுத்தியிருந்தேன். உலகம் அப்படிங்கிற கவிதை மிக முக்கியமான கவிதை. இதில் வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல விதமான அனுபவத்தை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு சொல்லும் உங்களை மாற்றக்கூடிய சொல்லாக மாறும். வாசிச்சு பாருங்க, நல்ல அனுபவம் உள்ள கவிதை. இப்போ அண்மையில் வெளியான மிகச்சிறந்த புத்தகங்கள் இது ஒன்று, மகா கவிதை. இந்த புத்தகம் ஐம்பூதங்களையும் அழகாக கவிதையாக்கி இருக்கிறது. ஐம்பூதங்கள் பற்றிய கவிதைகளை, நிறைய அறிவியல் குறிப்புகளை கவிதையாகவே எழுதியிருக்காரு. மிகச்சிறந்த புத்தகம். இந்த புத்தகத்தோட வடிவமைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த அட்டை படமும் எனக்கு ரொம்ப மிக விருப்பமானதாக இருந்துச்சு. வாசிச்சு பாருங்க, நல்ல கவிதைகள் நிறைய அதில் இருக்கு. வாசிச்சு பாருங்க, நல்ல புத்தகம். கவிதை தொகுப்பு பார்த்தோம். அடுத்து அவருடைய சிறுகதை. இந்த சிறுகதையில வந்து ஏழையின் தாஜ்மஹால் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சமான கதையா இருந்துச்சு. வாசிச்சு பாருங்க, ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை தரும். எல்லாமே கவிதையால் எழுதிய கதை அப்படின்ற அளவுக்கு நல்ல கவித்துவமான மொழியில் எழுதியிருக்காரு. நமக்கு ரொம்ப பிடித்தமான கதைகளை எழுதியிருக்காரு. வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவமா இருக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய கவி பேரரசு வைரமுத்துவின் கதை, கவிதை, கட்டுரை, நாவல் அப்படிங்கிற எல்லா வடிவத்திலும் அவருடைய புத்தகங்கள் நான் வாங்கி வாசித்து எனக்கு வயப்பட்ட வார்த்தைகள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன். அடுத்து எழுத்தாளர் பவா செல்லத்துரையின் புத்தகங்களை பார்க்கலாம். அதன் பின்பாக ஐயா இறையன்பு ஐஏஎஸ் அவரோட புத்தகத்தை பார்க்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.